சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள் ஓம் சாய்ராம் என் அன்பு குழந்தையே இன்று உன் சாயப்பா என் வாக்கினை சாதாரணமாகவோ விளையாட்டாகவோ நினைத்து நீ கடந்து விடாதே உன்னுடைய துணையால் உனக்கு ஒரு பிரச்சனை வர காத்து கொண்டிருக்கின்றது அது என்ன பிரச்சனை எதனால் வரப்போகிறது என்பதனை நீ நிச்சயமாக இந்த சாயப்பா என் இடத்திலிருந்து தெரிந்து கொள்ள வேண்டும் அதை உனக்கு சொல்வதற்காகத்தானே நான் வந்திருக்கின்றேன் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கு பின்னாலுமே அப்பாவினுடைய ஆட்டமும் இருக்கிறது என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது ஏனென்றால் ஒரு பிரச்சனை நூறு சதவீதம் உனக்கு வருகிறது என்றால் அதில் எண்பது சதவீதத்தை உன் அப்பா நான் தடுத்து நிறுத்திய பிறகு மீதம் இருக்கின்ற இருபது சதவீதம் மட்டும்தான் உன்னை நெருங்கி வருகிறது ஆனால் அதை என் குழந்தை தாங்கிக் கொள்ள முடியாமல் தவித்து நிற்கின்றாய் அப்படி இருக்கும்போது இந்த சாயப்பா என்ன செய்ய முடியும் உனக்கான மன வலிமையைத்தான் உடத்தில் கொடுக்க முடியும் அப்படி உனக்கு நான் கொடுக்கின்ற உன்னுடைய மன வலிமை எல்லாம் இத்தனை காலமும் என் குழந்தை நீ நல்லபடியான வாழ்க்கையை வாழ்வதற்கு உனக்கு அத்தனை உறுதியாக இருக்கின்றது இத்தனை நாளும் நீ கடந்து வந்த பாதை நீ கடந்து வந்த கஷ்டங்கள் என்று இவை எல்லாவற்றையும் தாண்டி என் குழந்தை ஏதாவது ஒரு நிலைக்கு வந்து விட மாட்டாயா என்றுதான் உன் அப்பா நான் எதிர்பார்த்து நின்று கொண்டிருக்கின்றேன் எப்படியாவது முன்னேறிவிடு என்று உன் அப்பா ஒரு பொழுதும் சொல்லவில்லை இப்படியாவது முன்னேறிவிடு என்று தான் உனக்கு பல வழிகளை நான் காண்பித்து கொடுத்து கொண்டிருக்கின்றேன் என் வார்த்தைகளின் மீது உனக்கு இருக்கின்ற நம்பிக்கை உண்மையிலும் பட்சத்தில் நிச்சயமாக என் குழந்தை உன் சாயப்பா என் வார்த்தைகளை கேட்டு நீ வாழ்க்கையில் நல்ல நிலைக்கு வந்து விடுவாய் எப்பொழுதுமே நம்முடைய வாழ்க்கை நமக்கு உறுதுணையாக இருக்கின்ற நம்முடைய துணையினால் நமக்கு ஒரு பிரச்சனை வரப்போகிறதா அப்படியானால் அதனை உடனே என்னவென்று நாம் தீர்த்துவிட வேண்டும் என்று தானே என் குழந்தை நீ யோசிக்கிறாய் நிச்சயமாக உன்னுடைய இந்த யோசனைக்கு தீர்வினை இந்த சாயப்பா நான் கொண்டு வந்திருக்கின்றேன் என்பதனை நீ மறந்து விடாதி நான் இருந்து உனக்கு கொடுக்கின்ற விஷயங்கள் அத்தனையும் இனி எக்காரணத்தை கொண்டு உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு பிரச்சனைகளாகவோ உனக்கு வேதனைகளாகவோ வந்துவிடாது ஒரு முறை நான் தீர்த்து கொடுப்பது காலம் முழுவதும் உனக்கு வாழ்க்கையில் உண்மைகளை எடுத்துரைக்கும் காலம் முழுவதும் உன்னுடைய சோதனைகளிலிருந்து உன்னை நிச்சயமாக காப்பாற்றும் நல்ல திருப்பத்தையும் நல்லதொரு வாய்ப்பையும் இந்த வாழ்க்கையில் உனக்கு நிச்சயமாக இதையெல்லாம் தெரிந்து கொண்டு சாயப்பா உன் வாழ்க்கையில் தர நினைக்கின்ற உண்மை என்ன என்பதனை புரிந்து கொண்டு அடுத்தது என்னவென்று யோசிக்க தொடங்கு வாழ்க்கையில் துன்பமும் துயரமும் நம்மை போட்டு புரட்டி எடுக்கும் பொழுதெல்லாம் நமக்கு உறுதுணையாக இருந்து நம்முடைய கஷ்டங்களில் இருந்து நம்மை மீட்டெடுக்கக்கூடிய திறமை நம் துணை ஒருவருக்கு மட்டும்தான் இருக்கின்றதல்லவா ஆனால் இப்பொழுது அந்த துணையாலே நமக்கு ஒரு பிரச்சனை என்றால் அது என்னவென்று உடனடியாக கவனிக்க வேண்டும் எந்த விஷயத்தினால் இது நமக்கு நடக்கிறது எந்த விஷயத்தினால் நமக்கு பிரச்சனைகள் வருகிறது என்பதனை சர்வ நிச்சயமாக நீ கவனிக்கத்தான் வேண்டும் உன்னோடு இருந்து நான் உனக்கு தருகின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கு பின்னாலும் எத்தனையோ வேதனைகள் வாழ்க்கையில் இருக்கின்றது ஆனாலும் என் குழந்தை ஒரு துணை என்பது ஒளிவு மறைவில்லாத ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டும் என்பது மட்டும்தான் இங்கு எல்லோருக்குமான எதிர்பார்ப்பு ஆனால் உன்னுடைய துணையிடம் எண்ணங்கள் முதலில் இருந்தது உண்மை ஆனால் வர வர வாழ்க்கையில் பிரச்சனைகள் அதிகமாகும் பொழுது ஏற்கனவே நமக்கே எந்த பிரச்சனைகளையும் தீர்க்க முடியாமல் இருக்கும் பொழுது அவர்கள் தானாகவே சென்று ஒரு பிரச்சனையில் மாட்டிக்கொண்டால் அதை உன்னிடத்திலிருந்து மறைத்து விடுகின்றார்கள் எதுவாக இருந்தாலும் மறைத்து வைக்க மறைத்து வைக்க அதனை வெளியில் சொல்ல முடியாமல் அதை மறைப்பதற்கு பொய்க்கு மேல் பொய் சொல்லி கடைசியில் ஒரு நாள் அந்த பிரச்சனை பூதாகரமாக உன் முன்னால் வந்து வெடித்து நிற்கும் அப்பேற்பட்ட ஒரு விஷயம் உன் வாழ்க்கை நடந்துவிடக் கூடாது என்று உன் சாயப்பா உன் இடத்தில் வந்து இந்த விஷயங்களை எல்லாம் நான் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன் உன்னுடைய வாழ்க்கை நடக்கின்ற அத்தனை உண்மைகளையும் உனக்கு என்னவென்று நான் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன் நல்ல நேரம் வரும்பொழுது உனக்கு உன் வாழ்க்கை துணையை பற்றிய இந்த விஷயங்கள் எல்லாம் தானாகவே தெரிந்துவிடும் உனக்காக என்னென்ன துன்பங்களும் வேதனைகளும் இந்த வாழ்க்கை கொடுத்தது என்று நினைத்து நீ கவனிக்காமல் இருந்தாயும் இப்பொழுது அதையெல்லாம் நீ நிச்சயமாக கவனிக்கத் தொடங்கப் போகின்றாய் உன்னால் எல்லா துன்பங்களிலும் இருந்து உனக்கான நல்ல நேரம் வந்து அதிலிருந்து உனக்கான முயற்சியை கொடுக்கும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும் சாயப்பா ஒரு விஷயத்தை ஆணித்தரமாக எடுத்து வைக்கும்பொழுது என் குழந்தை அதை நீ சாதாரணமாக நினைத்து விடாது உண்மையாக உன் வாழ்க்கையில் உன் துணையிடம் இருந்து மறைக்கப்பட்ட ஒரு விஷயம் இனி உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய பிரச்சனையாக உனக்கு வரப்போகின்றன அடுத்தவர்கள் கேள்வி கேட்கின்ற நிலைக்கு இது வந்துவிடப் போகின்றது அதே நேரத்தில் இந்த விஷயம் இன்னொருவர் சொல்லித்தான் உனக்கு தெரியவும் போகின்றது ஏன் அன்பு குழந்தையே உன் துணையினுடைய நடவடிக்கைகள் அவர்கள் நடந்து கொள்கின்ற விதம் என்று இவை எல்லாவற்றிலும் பல மாற்றங்களை நீ கண்டால் அதை அவர்களிடத்தில் சொன்னால் அவர்கள் ஒன்றும் இல்லை என்று மறைக்கத்தான் செய்வார்கள் ஆனால் இன்னொரு உன்னுடைய எண்ணங்களால் அது உனக்கு தெரிய வரும்பொழுது நிச்சயமாக உனக்கே இவையெல்லாம் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும் உனக்கே இதுவெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய அற்புதத்தை நடத்தும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய் இத்தனை நாள் நமக்கு இந்த வாழ்க்கை கொடுத்ததிலேயே உண்மையான சந்தோஷம் நம் துணையாக இருக்கிறதே என்று நாம் நினைத்து கொண்டிருந்தோமே இப்படி ஒரு விஷயமா என்று நீ யோசிக்கலாம் உன்னுடைய துணை உனக்கு நம்பிக்கை கொடுப்பது உண்மை ஆனால் இந்த விஷயம் வேண்டுமென்று அவர்கள் செய்தது கிடையாது ஏதாவது ஒரு வகையில் நாம் வாழ்க்கையில் முன்னேறிவிட மாட்டோமா ஏதாவது ஒரு விதத்தில் உனக்கு சந்தோஷத்தை கொடுத்து விட மாட்டோமா என்று அவர்கள் நினைத்ததுதான் இத்தனை துன்பங்களுக்கும் காரணம் எல்லா மாற்றங்களையும் கண்டு எல்லா திருப்பங்களையும் நினைத்து இந்த வாழ்க்கையில் அவர்கள் உன்னோடு பயணித்தது உண்மைதானே எத்தனையோ இக்கட்டான சூழ்நிலைகளில் உறுதுணையாக இருந்து குடும்பத்தை நல்வழிக்கு கொண்டு வந்தது உண்மைதானே அப்படி இருக்கும்போது இவர்களால் இப்பொழுது ஒரு பிரச்சனை வருகிறது என்றால் அதை அவர்கள் அறிந்து செய்வ செய்யவில்லை ஏனும் பொழுது அவர்களுக்கு நிச்சயமாக நீ கை கொடுத்து உதவ வேண்டும் அவர்களுக்கு நிச்சயமாக நீ மிகப்பெரிய உதவி இனி செய்ய வேண்டும் இக்கட்டான நிலையில் கை கொடுக்கவில்லை என்றால் அவர்களுக்கு நீ துணையாக இருப்பதில் எந்த பலனும் இல்லை என்பதனை முதலில் நீ புரிந்து கொள் எந்த சூழ்நிலையிலும் இதையெல்லாம் செய்து நீ எந்த ஒரு முன்னேற்றத்தையும் அடைந்துவிட முடியாது என்பதனை புரிந்து கொள் துணையோடு சேர்ந்து அவர்களின் பிரச்சனைகளில் பங்கெடுத்து அவர்கள் கேட்கின்ற விஷயங்களுக்கு எல்லாம் நல்ல தீர்வு கொடுத்து அவர்களுக்கு துன்பங்கள் என்று நினைக்கின்ற விஷயங்களுக்கு எல்லாம் அவர்களோடு நீ ஒத்துழைப்பு கொடுத்து ஒரு விஷயத்தை நடத்தினால் மட்டும் இந்த வாழ்க்கை உனக்கு நல்லபடியாக மாறும் அதாவது அவர்களால் வரக்கூடிய பிரச்சனை ஒன்று இருக்கிறது என்று உன் அப்பா நான் சொல்லிவிட்டேன் அப்படியானால் நீ என்ன செய்ய வேண்டும் உன்னால் எனக்கு ஒரு பிரச்சனை வரப்போகிறது நீ என்ன செய்தா ஏது செய்தா என்றால் இடத்தில் போய் சண்டையிட வேண்டுமா நிச்சயமாக கிடையாது என் குழந்தையே அவர்களிடத்தில் நீ பேச வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா எதையாவது என்னிடத்திலிருந்து இடத்திலிருந்து மறைக்கின்றாயா நம்முடைய வாழ்க்கையில் எப்பொழுதும் எந்த விதமான ஒளிவு மறைவுகளும் இல்லாமல் இருக்கின்றோம் நான் உன் எந்த விஷயத்தையும் மறைத்தது கிடையாது அதுபோல நீயும் என்னிடத்தில் எந்த ஒரு விஷயத்தையும் மறைக்க கூடாது நம்முடைய வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் ஏதாவது ஒரு வகையில் நமக்கு துன்பங்களை கொடுக்கும் பொழுதெல்லாம் உடனிருந்து இந்த கஷ்டங்களிலிருந்து நாம் மீண்டு வந்திருக்கின்ற நேரம் நிறைய இருக்கின்றது இனிமேலும் எவ்வளவு பெரிய பிரச்சனைகள் வந்தாலும் கை கொடுக்க நான் இருக்கின்றேன் என்பதனை புரிந்து எதுவாக இருந்தாலும் வெளிப்படையாக சொல்லி அந்த பிரச்சனைகளுக்கு இரண்டு பேரும் சேர்ந்து தீர்வினை தேட வேண்டும் ஒருவருக்கு பிரச்சனை என்றவுடன் இன்னொருவர் அவர் மீது குற்றம் சுமத்தக்கூடாது உன்னால் தான் நடந்தது என்று பழி போடக்கூடாது ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து ஒருவருக்கொருவர் சரியான விஷயங்களை புரிந்து கொண்டு வாழ்க்கையில் என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதனை தெரிந்து கொண்டு இது நம் வாழ்க்கை நாம் தான் வாழ வேண்டும் என்கின்ற எண்ணம் கொண்டு மன நிறைவோடு எப்பொழுதும் இருக்க பழக வேண்டும் தேடி வருகின்ற நன்மைகள் எல்லாம் உன்னை தேடி உனக்கான சந்தோஷத்தை கொடுக்கும்போது எப்பொழுதுமே இந்த சந்தோஷத்தை நிறைவாக பெற்றுக்கொள்ள தயாராக இருக்க வேண்டும் ஆகையால் எதை நினைத்தும் கவலை கொள்ளாமல் உடைய வேண்டுதல்களை தொடர்ந்து நீ பூஜித்துக்கொண்டே கொண்டே வாய் உனக்கான வேண்டுதல் நிச்சயமாக நிறைவேறும் ஓம் சாய்ராம் நன்றி வணக்கம்